அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லைமணி. இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிலவரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அன்பு உள்ளங்களுக்கு மீண்டும் வணக்கம். நம்ம நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு முன்னோட்டம், அதாவது வேட்பாளர் அறிமுகம். ஈரோடு கிழக்கு தொகுதியானது மூன்றாவது த மூன்றாவது முறையாக தேர்தலை சந்திக்கிறது இந்த ஐந்து ஆண்டுகளில். முதலில் முதலில் இந்த கட்சிக்கு இந்த ஈரோடு கிழக்கு இடை இடை தொகுதியானது காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியின் ஈவி கே இளங்கோவன் அவருடைய மகன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொதுத் தேர்தலில். அதன் பிறகு அவரது மறைவுக்கு பிறகு அவர் தந்தையான ஈவி கே இளங்கோவன் அவர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு அபரிமிதமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஈவி கே இளங்கோவன் அவருடைய மறைவுக்கு காரணமாக மீண்டும் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி என்ன சொல்கிறது, வேட்பாளர்கள் யார் யார் என்பதை பார்ப்போம். முதலில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு சந்திரகுமார் என்ற ஒரு வேட்பாளரை திமுக இறக்கி இருக்கிறது. அதற்கு முன்பாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த இடைத்தேர்தலை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புற புறக்கணிக்கிறது புறக்கணித்திருக்கிறது, பாஜக என்டிஏ கூட்டணியும் புறக்கணித்திருக்கிறது. இரண்டு முக்கிய விஷயங்கள். இந்த நிலையில்தான் திரு சந்திரகுமார் அவர்களை திமுக ஆளும் திமுக கட்சி கூட்டணி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. இந்த முறை திமுக தானே போட்டியிடுவதாக முடிவு செய்து வேட்பாளரை களமிறக்கிறது. யார் இந்த சந்திரகுமார் என்பதை இப்போ அப்புறம் பார்க்கலாம். அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் சீதாலட்சுமி அம்மா அம்மா அவர்கள். இந்த சீதாலட்சுமி அம்மையார் வந்து இந்த தொகுதிக்கு புதுசு இல்லை. முதல்ல ஈரோடு பொதுத் தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பொதுத் தேர்தலில் வந்து ஈரோடு தொகுதி சார்பாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்தலில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ஆனால் இவருக்கு வந்து ஏற்கனவே தேர்தலில் நின்ற அனுபவம் இருக்கிறது.
அதை விட மேலாக திமுக களமிறக்கி இருக்கிற சந்திர சந்திரகுமார் அவர்கள் ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தொகுதி இந்த கிழக்கு தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தேமுதிக அதிமுக கூட்டணி இருந்தபோது அம்மையார் காலத்தில் இவர் தேமுதிக சார்பாக போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெற்றி பெற்றவர் தான் இந்த சந்திரகுமார் அவர்கள். அது தவிர அந்த கட்சி சட்டமன்ற கொறடாகவும் இருந்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் தேமுதிகவிலிருந்து விலகி திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். திமுக இவருக்கு கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் ப பதவியை வழங்கியது. இப்போது இந்த இரண்டு பேர்களுக்கு உண்டான சமூகங்கள் என்ன சமூகம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சந்திரகுமார் அவர்கள் மிகவும் கணிசமாக உள்ள, அதாவது சுமார் ஐம்பதாயிரம் வாக்குகள் உள்ள செங்குந்து முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். இவருக்கு ஏற்கனவே தேர்தல் வெற்றி பெற்ற அனுபவம் இருக்கிறது. இந்த இதே தொகுதியில் வெற்றி பெற்ற அனுபவம் இருக்கிறதால் திமுக வந்து இவரை நம்பி களமிறக்கி இருக்கிறது. மா எதிர்கட்சி தரப்பில் நாம் தமிழர் கட்சி களமிறக்கியுள்ள வேட்பாளர் சி திருமதி சீதாலட்சுமி அவர்கள் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர். கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகம் வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வாக்குகள் இருக்கிறார்கள். இது தவிர இஸ்லாமியர் ஓட்டு ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது, அருந்ததியர் ஓட்டு ஒரு முப்பதாயிரம் ஓட்டு இருக்கிறது. இதில் இஸ்லாமியர் ஓட்டு, அருந்ததியர் ஓட்டு, இதுபோல் அந்தந்த சமூகத்துக்கு உண்டான ஓட்டு, இதில் யார் அதிகமாக பெறுகிறார்களோ அவர்களே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. சீதாலட்சுமி அவர்கள் வந்து எம்ஏ எம்ஃபில் படித்தவர், பண்பாளர். அதே சமயத்தில் சந்திரகுமார் அவர்கள் ஆளும் திமுக சார்பாக போட்டியிடுவதால் போட்டியிடுவதால் ஆளுங்கட்சியின் பலம் அவருக்கு மிகுந்த உதவியை தரும். மொத்தத்தில் ஈரோடு களம் வேட்பாளர் களமிறக்கியதிலிருந்தே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டன. போக போக இந்த இரு கட்சிகளின் பிரச்சார வியூகம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் நன்றாக தெரியும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை திரு சீமான் அவர்கள் எந்த ஒரு தேர்தலையும் இதுவரை புறக்கணித்ததில்லை. அது பொதுத் தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தலை புறக்கணித்ததாக வரலாறு கிடையாது. மிகுந்த நம்பிக்கையோடு இந்த இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் மற்ற பெரும் கட்சிகளான எதிர்க்கட்சிகள் போட்டி இல்லாத சமயத்தில் அவர் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுவது மிகுந்த கவனத்துக்கு உண்டானதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சிக்கு இது வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு ஏற்படக்கூடிய அளவிலும் கூட நிலைமை போகலாம். போக போக களத்தில் இரண்டு கட்சிகளும் கூட்டணி, மாபெரும் திமுக கூட்டணி கட்சிகளும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதால் நாம் தமிழர் கட்சிக்கும் பிரச்சார வியூகங்களை பொறுத்து என்னென்ன நடக்கிறது என்பதை போக போக காணலாம். இது வந்து சற்று வேட்பாளர் அறிமுகம் மட்டுமே இந்த இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். போக போக ஈரோடு கிழக்கு தொகுதியை வந்து நம்ம கவனிப்பாக உன்னிப்பாக கவனித்து கவனித்து நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நல்லா எடுத்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அன்பு உள்ளங்களே. நன்றி, வணக்கம்.